கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்தில் எத்தனையோ படைப்புகளை படைத்திருந்தும் அதில் சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றான். அப்படி படைக்கப்பட்ட மனிதன் அவன் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப, அவனுடைய நிலைக்கு ஏற்ப அவன் யாரோ ஒருவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. பலகீனமாக உள்ள ஒருவர் உடல் வலிமையோடு பலத்தோடு இருக்கக்கூடிய அல்லது சமூக பலத்தோடு இருக்கக்கூடிய ஒருவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதை பார்க்கின்றோம். அதே போல உடல் வலிமை உள்ள ஒருவர் உடல் வலிமையோடு சமூக பலத்தோடு அனுபவம் மிக்கக்கூடிய அனுபவம் உள்ள ஒருவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதை பார்க்கின்றோம். அதே போல அனுபவமும் வலிமையும் மிக்க ஒருவர் கல்வியால் உயர்ந்த ஒருவருக்கு கட்டுப்பட்டு நடப்பதை பார்க்கின்றோம். கல்வியில் உயர்ந்த ஒருவர் ஆட்சி அதிகாரம் யாரிடம் கையில் இருக்கிறதோ அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதை பார்க்கிறோம். மிகப்பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இருப்பாங்க. கல்வியில் உயர்ந்த கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த கல்வியை கற்றவர்கள் அஞ்சாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணியிருக்க மாட்டார். எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு அமைச்சராயிருப்பார். அந்த அமைச்சர் எங்கே போனாலும் அவர் பின்னாடியே அப்படியே என்ன செய்வார், நூல் பிடிச்சிட்டே போவார். அப்படியே அவர் என்ன சொன்னாலும் செய்வார். அவர் சொல்லக்கூடிய காரியம் முட்டாள்தனமாக இருந்தால் கூட அவர் என்ன செய்வார், அவருடைய அறிவு அறிவுக்கு அது முட்டாள்தனம் என்று தெரிந்தாலும் அதை சொல்லி பார்ப்பார். இல்லையா அதை அப்படியே செய்யக்கூடியதை பார்க்கின்றோம். அப்போ இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் எங்கோ ஒரு இடத்தில் யாராவது ஒருவருக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நிலையில் தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், படைத்திருக்கின்றான். இது உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய கட்டுப்பாடு. யாருக்கு கட்டுப்படுது என்பது உலகத்தில் பார்க்கிறோம். உலகத்தில் ஏதோ ஒரு வகையில மனிதன் கட்டுப்படக்கூடியவனாக இருக்கின்றான். கட்டற்றவன் என்று யாரையுமே சொல்ல முடியாது. யாருக்கும் கட்டுப்படாதவன் அப்படின்னு சொல்ல முடியாது. அவனுக்கும் அல்லாஹ் ஒரு இடத்துல பிரேக்கிங் பாயிண்டை வச்சு அங்கே போய் கட்டுப்பட வேண்டிய நிலையை ஏற்படுத்தியிருப்பான். நம்ம ஊரில் ஒரு பழக்கம் கூட இருக்கும், இது மாதிரி க ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அப்படியே துள்ளி திரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடியவன் அவனை பார்த்து சொல்லுவான், இவனுக்கு ஒரு காலுக்கு ஒரு கட்டு போட்டுட்டோம்னா இவன் எல்லாம் சரியாயிரும், இவனுக்கு திருமணம் பண்ணி வச்சோம்னா இவன் எங்கே போய் அடங்கணுமோ அங்கே போய் அடங்கிடுவான் அப்படின்னு சொல்வதை பார்க்கணும். அப்போ மனிதன் எங்கோ ஒரு இடத்துல கட்டுப்படக்கூடிய இயல்பில் தான் இறைவன் படைத்திருக்கின்றான். இது போன்ற கட்டுப்பாடுகளில் இந்த உலகம் பார்க்கக்கூடிய கட்டுப்பாடை பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் சில கட்டுப்பாடுகளை சொல்கிறான். நீங்கள் உங்களுடைய கட்டுப்படுதல் எப்படி இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வத்தியுல்லா வத்தியுல்லாஹ வத்தியுர் ரசூல் பைன் குன்தும் முஃமினூன், நீங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். உண்மையான நீங்கள் நம்பிக்கையாளராக இருந்தால் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள்னு சொல்கிறான். நாம் நம்பிக்கையாளராக தானே இருக்கோம் அந்த உலகத்தில் வாழும்போது. நம்பிக்கை இல்லை, அல்லாஹுடைய அல்லாஹ்வை நம்பவில்லை, ஈமானிலே எனக்கு நம்பிக்கை இல்லை, எவற்றையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் சொல்கிறார்களோ அந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லை, இந்த மார்க்கத்தில் ஏதோ எல்லா காரியமும் நல்லா இருக்க மாதிரி தெரியுது, அதனால நான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு யாராவது இருக்கிறோமா? இல்லை. எல்லோரும் சொல்வோம், அல்லாஹுவை உறுதியாக நம்புகிறோம், தூதரை நம்புகிறோம், வேதங்களை நம்புகிறோம். இப்படி எவற்றையெல்லாம் அல்லாஹ் நம்ப சொல்கின்றானோ அவற்றையெல்லாம் நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உண்மையான நம்பிக்கையாளராக இருந்தால் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே கட்டுப்படுவது போல கட்டுப்பட முடியாது அல்லாஹுக்கும் தூதருக்கும். இந்த உலகத்தில் நாம சொன்னோமா இல்லையா, அதிகாரம் படைத்தவன் இந்த உலகத்திலே மிகப்பெரிய கல்வியை கற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு அமைச்சருக்கு கட்டுப்பட வேண்டிய நிலை வருது. அப்போ அவன் கட்டுப்படுவான். எப்படி கட்டுப்படுவான்? அவன் என்ன செய்யணும்? வெறுப்போட கட்டுப்படுவான், வேறு வழி இல்லாமல் கட்டுப்பட வேண்டி வரும். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அவங்களுடைய கட்டுப்பாடு நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹுவை அஞ்சிய நிலையில் நீங்கள் என்ன செய்யணும்? கட்டுப்பட வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தியுல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹுவை அஞ்சுங்கள், உங்களுடைய பேச்சுக்களை நேர்மையானதாக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் சொல்றான், யார் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டாரோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டதாக சொல்றான். அதே போல அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹுக்கு அஞ்சி அவனை பயந்து நடக்கிறாரோ அவர் தான் என்ன செய்வார்? வெற்றியாளர் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உலாயிக்க ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். எப்படி இருக்கணும்? அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு கட்டுப்படணும், அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படணும். சும்மா கட்டுப்படுற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஆட்சி அதிகாரம் மிக்க அமைச்சர்களுக்கு கட்டுப்படுவதோடு அல்ல, அல்லாஹுவை அஞ்ச வேண்டும். அப்படி அஞ்சுவதின் விளைவாக ஏற்படக்கூடிய பயத்தினால் அந்த கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இன்னைக்கு நாம பார்க்கிறோம், உலகத்தில் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதாக எல்லோருமே சொல்கின்றோம், இறை தூதருக்கு கட்டுப்படுவதாக சொல்கின்றோம். அல்லாஹுவை அஞ்சி பயந்து என்ற அந்த இரண்டு இடத்தை என்ன செய்கிறோம்? அழகா தவிர்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். அல்லாஹுக்கு அஞ்சினால், அல்லாஹுக்கு பயந்தால், நாளை அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்ற அச்சம் இருந்தால், அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்ற பயம் இருந்தால் கட்டுப்பாடு எப்படி இருக்கும்? எல்லா விஷயத்திலும் சரியாக இருக்கக்கூடிய மக்களாக மாறுவோம், மாற மாட்டோமா? ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் போனதற்கு காரணம், உலகத்திலே ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்படுறாங்களே வேண்டா வெறுப்பாக, அப்படிப்பட்ட கட்டுப்பாடு உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பதால் தான் நம்முடைய கட்டுப்பாடு என்ன செய்து அல்லாஹ்வையும் தூதரையும் கட்டுப்பட வேண்டிய நிலை வரும்போது உலகத்தில் கட்டுப்படுவதைப் போலவே நம்ம கட்டுப்படுறோம். ஆனால் என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள், அவனை அஞ்சு பயந்தவர்களாக நீங்கள் கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த நிலைக்கு நாம் என்ன செய்யணும்? நாம் மாற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய இழிவை சந்திப்போம். நம்ம எதற்காக ஈமான் கொண்டிருக்கோம்? இந்த உலகத்திலே வாழும்போது ரொம்ப சங்கடங்கள் இருக்குது, சிரமங்கள் இருக்குது. ஒரு முஸ்லீமாக வாழ்வது ரொம்ப கஷ்டம். ஒருவர் சரியான முஸ்லீமாக தன்னை வாழ வேண்டும் என்று நினைத்தார் என்று சொன்னால் அவர் உலகத்தில் எண்ணற்ற சவால்களை சந்திக்க வேண்டி வரும். அப்படியெல்லாம் சந்தித்து அதையெல்லாம் விழுந்து எந்திரிச்சு நான் முஸ்லீமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் எதற்காக வாழணும்னு சொல்கிறோம்? அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். நாளை நிழலே இல்லாத நாட்டின் நாளிலே அந்த விசாரணை களத்திலே அல்லாஹ்வுடைய நிழல் நமக்கு கிடைக்கணும்.
அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும், அதிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சொர்க்க சோலைகளிலே நம்மை புகுத்த வேண்டும் என்பதுதான் நம்ம ஆசை. நமக்கு நம்ம நம்ம சரியாக தொழாதவர்களாக கூட இருக்கலாம், மார்க்கத்தை சரியாக பேணி நடக்காதவர்களாக கூட இருக்கலாம், மார்க்க விழுமியங்கள் எல்லா இடத்திலும் சரியான கட்டுப்பாடற்றவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் நமக்கு ஆசை எப்படி இருக்கும்? நம்ம தான் சரியாக தொழுவலையே, நம்ம தான் இஸ்லாமிய வரம்புகளை பேணி நடக்கலையே, நமக்கு ஏன் நமக்கே சொர்க்கம் அப்படின்னு நமக்கு இருக்குமா? நிச்சயமா இருக்காது. எல்லோருமே சொர்க்கத்தின் மீது ஆசை கொண்டவர்களாக இருப்போம். அல்லாஹ்வின் அருளில் புகுத்தப்பட வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். நாளை மறுமையிலே வெற்றியாளர்கள் கூட்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படக்கூடிய நாம், அப்படி இந்த ஆசை நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆசை உண்மையாக வேண்டும் என்றால், ஆசை ஆசை நாளைக்கு சாத்தியப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான், நீங்க எப்படி இருக்கணும்? நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக இருக்கணும். வ அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல். அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், இந்த தூதருக்கு தட்டு கட்டுப்படுங்கள். அல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய அருள் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் நேர் வழியில் கொண்டு வைக்கிறான் பாருங்க, ஃபலுல், அந்த அந்த நேர்வழி தான் அல்லாஹ் சொல்றான், அதுதான் மிகப்பெரிய அருள்னு சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை இந்த சிறை சிறை தோழர்களுடைய கனவை விளக்கும் போது சொல்லுவாங்க, அல்லாஹ் மற்ற மனிதர்களை விட எங்களை அல்லாஹ் நினைச்சிருக்கான், சிறப்பித்து அருள் புரிந்திருக்கான். எப்படி தெரியுமா? அல்லாஹ்வை தவிர நாங்கள் எந்த ஒன்றையும் வணங்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய அருள்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு வீடு இருப்பதை விட, வாசல் இருப்பதை விட, பெரிய குடும்பங்கள் இருப்பதை விட, நல்ல வாகனங்கள் இருப்பதை விட, வசதி வாய்ப்புகள் பொருளாதாரம் மிகைத்திருப்பதை விட ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய விஷயம் எது? அல்லாஹ்வுடைய அருள் என்று சொல்லக்கூடிய அந்த நேர்வழி தான். நமக்கு அந்த நேர்வழி வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், அல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு நீங்கள் அல்லாஹ்வையும் தூதரையும் கட் நீங்கள் கட்டுப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நேர்வழி. உங்களுடைய உள்ளம் வலிக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு உள்ளம் கஷ்டமடைகிறது என்று சொன்னால், அந்த நேரத்தில் பொறுமையோடு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அப்படியே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவர்களா, இறை சொல்லுக்கு மாற்றமான பாதையை தேடக்கூடிய மக்களாக இருந்தால் ஒருபோதும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான். உங்கள் உள்ளத்திலே சிரமங்களுக்கு பிறகு அல்லாஹ் நிம்மதியை குடிகொள்ள செய்வான். எப்போ? பொறுமையாக இருந்து அல்லாஹுக்கு தூதருக்கும் கட்டுப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அருள் செய்வான். ஆனால் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டிய நேரம் வரும்போது, எங்கெல்லாம் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்ற அவசியம் வரும்போது, என்னுடைய வாழ்வில் அதை கட்டுப்பட மறுத்தால், அப்படி கட்டுப்படாத ஒரு நிலையை எடுத்தால் என்ன செய்வான்? நிச்சயமாக ஒருவன் என்ன செய்ய மாட்டான்? நிம்மதியை, அருளை ஏற்படுத்த மாட்டான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய அருள் இந்த நேர்வழியை எல்லாம் நிலைத்திருக்க செய்வான். அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ் இந்த உலகத்தில் புரிந்திருக்கக்கூடிய எல்லா நியமத்துகளையும், வாழ்வாதாரங்களையும், இன்னும் வசிப்பிடங்களையும், இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் அல்லாஹ் அருளாக சொல்கின்றானோ அத்துணை அருளையும் அல்லாஹ் உங்களுக்கானதாக ஆக்குவான், எனக்கானதாக ஆக்குவான். அப்ப என்ன செய்யணும்? எல்லா நிலையிலும் கட்டுப்பட வேண்டியது அல்லாஹுக்கும் தூதருக்கும் ஆகும். அப்ப அதே போல அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு நீங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் இந்த உலகத்தில் உங்களுக்கு அல்லாஹ் அருள் நலம் புரிவான், நாளை மறுமையில் இந்த உலகத்தின் நேர்வழியை கொடுப்பான். நாளை மறுமையிலும் என்ன செய்வான்? அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை தருவான் நல்லா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹுக்கும் யார் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படுகிறாரோ அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றின்னு சொல்றான். இந்த உலகத்தில் நாம் நினைச்சிட்டு இருக்கோம் வெற்றினா இந்த உலகத்தில் வாழ்வாங்க வாழ்வது தான் வெற்றி, பொருளாதாரத்தை சேர்த்து குவிப்பது தான் வெற்றி, நான் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் அதுதான் வெற்றி, என்னுடைய எண்ணம் எதுவோ அதற்கு யாரும் எதிர்நிலை இருக்கக்கூடாது என்பது அதுதான் வெற்றி. நான் நினைப்பது மாத்திரமே இந்த உலகத்தில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதுவல்ல வெற்றி. அல்லாஹ் எதை விதியாக்கினானோ அதை பொருந்தி கொண்டு அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு. நீங்க இந்த உலகத்தில் எதை பெருசா நினைக்கிறீங்க? பொருளாதாரத்தை நினைக்கிறீங்களா? பணங்காசு நினைக்கிறீங்களா? ஆபரணங்களை நினைக்கிறீங்களா? என்னை பார்த்து எல்லோரும் புகழ வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? பிறர் மெச்சையுடைய வாழ்வு அமைய வேண்டும் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வெற்றி. அல்லாஹ் சொல்றான் நீங்கள் சொர்க்கத்தை அடைவதுதான் உங்களுக்கு வெற்றி. அதான் என்ன சொல்றான், தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், மகத்தான வெற்றின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இது கூட எது யாருக்கு தர்றான் அந்த வெற்றியை கூட? அல்லாஹ் எல்லா நிலையிலும் அல்லாஹ்க்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவருக்கு தான் அந்த வெற்றி. அப்போ நாம் எல்லா நிலையிலும் அல்லாஹ் தூதரும் கட்டுப்படணும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய இருப்பிடம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறோம். நாம போகிறோம், ஒரு இடத்துக்கு தங்க போகிறோம், இந்த உலகத்திலே எடுத்துக்கோமே. தங்க போகும்போது நமக்கு பஸ்ஸுக்கு பஸ்ஸில் பயணம் செய்கிறோம், பிரயாணம் செய்கிறோம். நமது பக்கத்து சீட்டில் எப்படி ஒரு ஆள் உட்காருன்னு நினைக்கிறோம். நல்ல ஆளாக டீசெண்டாக இருக்கணும், வெத்தில பார்க்க பான் பராக்கெல்லாம் போட்டு நம்ம மூஞ்சில மெண்டு துப்பாத ஆளா, சிகரெட் நாத்தம் அடிக்காத ஆளா, வேர்வை ஸ்மெல் அடிக்காத ஆளா, ஓரளவு டீசெண்டான நல்ல ஒரு தோற்றத்தோடும் அழகான ஒரு உடையோடும் வரக்கூடிய ஒரு மனிதன் வந்து அமரணும்னு நினைக்கிறோமா நினைக்க மாட்டோமா? அப்படித்தான் எல்லாரோட நினைப்பு இருக்கும். ஒருத்தர் கந்தலாக வந்து உட்கார்ந்துட்டாரு கூட, ஒரு அழுக்காக வந்து உட்கார்ந்துட்டா கூட மிகவும் அசௌகரியம் அடையுமா இல்லையா அந்த இடத்துல? ஆனால் அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு மறுமை வீடு ஒன்று இருக்கா இல்லையா? அந்த மறுமையிலே கேள்வி கணக்கு பிறகு உங்களை அல்லாஹ் என்ன செய்வான்? நீங்கள் நல்லவர்களாக அல்லாஹ்வுக்கு தூதர் கட்டுப்பட்டு இருந்தால் உங்களை இருப்பிடத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். அந்த இருப்பிடத்திலே யாரை உங்களுக்கு துணையாக்குவேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டான். யாரோடு நீங்கள் இருப்பீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்றான், நான்காவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்பட்டார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்த நபிமார்கள், உண்மையாளர்கள், உயிர் தியாகிகள், நல்லோருடன் இருப்பார்கள், அவர்களே அழகிய தோழர்கள் சொல்றான். அப்போ நாளைக்கு நிம்மதி அல்லாஹ் சொல்றான், ஹாலிதீன ஃபீஹா, அந்த சொர்க்கம் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு சொர்க்கம் வழங்கப்பட்டால் நீங்கள் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பீர்கள். அப்படி அதுலேருந்து எங்கேயும் நீங்கள் போக மாட்டீங்க, வெளியேற்றப்பட மாட்டீர்கள். அப்படி நிரந்தரமான ஒரு வாழ்வில் யார் தோழராக இருக்க வேண்டும்? அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நபிமார்கள் இருப்பார்கள், நல்லடியார்கள் இருப்பார்கள், இந்த உலகத்திலே இஸ்லாத்திற்காக உயிரை தியாகம் செய்த சுகதாக்கள் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டான், இவர்கள் எல்லாம் உங்களுக்கு தோழராக வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், பஸ்ஸில் கூட ஒரு மோசமான ஒரு ஆளை சகிச்சிக்க முடியல, வாழ்நாள் நம்முடைய நிரந்தரமான வாழ்வில் அப்படி ஒரு ஆள் நம்மளோட போய் விட்டுறான்னு வச்சுங்க, அல்லாஹ் மோசமான ஒரு மனிதனை நமக்கு அறை நம்ம நரகத்தில் போட்டு அதிலே மிக கொடூரமான மனிதர்களை நமக்கு தோழர்களாக ஆக்கி விடான்னு வச்சுங்க, வாழ்வு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். நிரந்தரமற்ற வாழ்வு மிக மோசமானதாயிரும். அல்லாஹ் சொல்றான், உங்கள் நிரந்தரமான வாழ்விலே நீங்கள் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டால் உங்களுக்கு அழகிய தோழர்களை நாம் வைத்திருக்கிறோம்னு சொல்றோம். அப்ப எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுறது தான் மேட்ரு. அது இல்லாம நீ இன்னைக்கு எப்படி நாம எல்லாரும் அல்லாஹ் தானே சொல்றோம், அல்லாஹ் இல்லைன்னா சொல்றோம், தூதர் இல்லைன்னா சொல்றோம், முகமது ரசூல்லான்னு சொல்லிட்டாலே போதும், அல்லாஹ் மசல்லி அலா முஹம்மது ஸலாம் சொல்லி சலாமா சொல்ல ஆரம்பிச்சிடுறோமே அப்படி நாம் நினைக்கலாம். ஆனால் வாழ்வில் எல்லா பகுதியும் அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த வகையில் அடை அமைந்திருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி அமைந்திருந்தால்தான் என்ன செய்வான் அல்லாஹ், நாளைக்கு நல்லவர்களோட நம்ம வைப்பான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய நேசம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மனிதன் இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப பணக்காரர், நல்ல கல்வியில் உயர்ந்தவர், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறார், இந்த மூணு அவர்கிட்ட இருக்கு. அந்த மனிதனுடைய நேசத்துக்குரியவராக நான் இருக்கணும்னு விரும்பினா விரும்ப மாட்டேன். எல்லோரும் விரும்புவோம். ஒரு பெரும் பணக்காரர், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறார், சிறந்த கல்விமானாக இருக்கிறார், அவருக்கும் எனக்குமான தொடர்பு எப்படி இருக்கணும்? என்னை பார்த்தா அவர் ரொம்ப விருப்பப்படணும், அவரே முன் வந்து எனக்கு சலாம் சொல்லணும், விசாரிக்கணும் என்று நான் விரும்பினா விரும்ப மாட்டேனா? அவருடைய நேசத்தில் நான் இருக்க வேண்டும் என்று விரும்புவேனா விரும்ப மாட்டானா? ஆனால் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய நேசத்தில் நீங்க வரணுமா? உங்களை நான் நேசிக்க வேண்டுமா? நீங்கள் இறை நேசராக, நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய மக்களாக நீங்கள் மாற வேண்டுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படி மாறணும் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ் செய்யுங்க, அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அப்பதான் என்ன செய்வான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்படி இல்லாமல் நீங்கள் அதை புறக்கணித்தால் அல்லாஹ் உங்களை நேசிக்க மாட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் புறக்கணித்தால், அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்தால், அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவதை நீங்கள் புறக்கணித்தால் இறை மறுப்பாளர்களாக ஆகிவிடுவீர்கள். அப்படி இறை மறுப்பாளர்களான உங்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்ற செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆமா, இறை மறுப்பாளர்கள்னா காஃபிர்கள்னா நமக்கு என்ன சிந்தனை வரும்? முஸ்லீம் பெயர் இல்லாதவர், இந்த மார்க்கத்தை கடைபிடிக்காதவர், இப்படிதான் நம்ம காஃபிர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா வகூலுன் துர்னா. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வந்து ராயினான்னு சொல்லுங்க, ராயினான்னு சொல்லாதீங்க, லுர்னா கூலுன் லுர்னான்னு சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி சொல்ல ஒருவர் மறுத்தால் நீங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இது போன்று சொல்லுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி நீங்க சொல்ல மறுத்தீங்கன்னு வச்சு அல்லாஹ் சொல்றான், வலில் காஃபிரூன் அதாபுல் அலீம். அல்லாஹ் சொல்றான், யார் சாதாரண ஒரு சின்ன விஷயம், அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்ல சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா, ராயினான்னு சொல்லாதீங்க, வகூலுன் துர்னா, நீங்கள் துர்நான்னு சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லவில்லை என்று சொன்னால் வலில் காஃபிரின் அதாபுல் அலீம், ஒரு வார்த்தையை மாற்றி சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர். அதனால அல்லாஹ் சொல்றான். இது குர்ஆன்ல அல் பக்ராவுடைய நூத்தி நான்காவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல் நூத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம இந்த இடத்துல நம்ம காஃபிர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டானோன்னு மாற்று மதத்தவர்களை நினைச்சிடக்கூடாது. இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டே இறை சொல்லுக்கும் தூதருடைய சொல்லுக்கும் மாறு செய்யக்கூடிய எவராக இருந்தாலும் அவர் அல்லாஹ்வின் பட்டியல் எங்க கொண்டு போய் சேர்த்துருவான்? அல்லாஹ் இறை நிராகரிப்பாக ஆக்கிறோம். அப்படி நிராகரிக்கப்பட்ட மக்களாக நாம் மாறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருபோதும் நம்ம நேசிக்க மாட்டான். புறக்கணித்தவர்களை அல்லாஹ்வும் புறக்கணிப்பான் என்பதை சொல்றான். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் வாழும்போது எண்ணற்ற நன்மைகளை செய்கிறோம். அந்த நன்மைகள்லாம் நாளைக்கு பலன் தர வேண்டியதை செய்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்தை எடுத்து தர்மமாக கொடுக்குறோம். நேரத்தை ஒதுக்கி தொழுகக்கூடிய வர தொழுகைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் தொழாமல் இருக்கும்போது ஒரு ஆயிரம் மக்கள் அதில் தொழ வர்றோம். அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். நம்மிடத்தில் எவற்றையெல்லாம் தானம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் தானம் செய்யணும் பிற மக்களுக்காக. இவெல்லாம் எதற்காக செய்கிறோம்? நாளை அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மை வேண்டும், இந்த உலகத்திலும் நன்மை வேண்டும், நாளை மறுமையில் என்ன செய்யணும்? அல்லாஹ் இவற்றையெல்லாம் கணக்கிட்டு எனக்கு இவற்றையெல்லாம் நன்மையாக பதிவு செய்து என்னுடைய நன்மை தட்டு கணந்து நான் சொர்க்கத்திற்கு போக வேண்டும். அதான அடிப்படை. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இப்படி நீங்கள் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படாமல் எத்தனை பெரிய அளப்பரிய நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து வைத்திருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் என்ன செய்யப்படாது, அது கணக்கில் எடுக்கப்படாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறை நம்பிக்கை கொண்டதான் செய்தியை, இது வேற யாருக்கும் சொல்லல அல்லாஹ். இறைவனை நம்பாதவர்களை பற்றியோ மாற்று இறை எல்லாருக்கும் இணை வைக்கக்கூடியவர்களை பற்றியோ அல்லது இறைவன் இல்லை என்று மறுக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, அத்தா அல்லாஹ் கூப்பிடுறான், இறை நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை வீணாக்கி விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இங்கே எவ்வளோ பெரிய நன்மைகள் செய்தாலும் எல்லா நிலையிலும் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய மக்களுக்கு தான் அல்லாஹ் நாளைக்கு நன்மையை, அந்த நன்மையைக்கான எடையை அவர் கண்டுகொள்ள முடியும், அதற்கான பலனை அடைந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை புறக்கணிப்பது, தூதரை புறக்கணிப்பது, அந்த நிலையிலே நன்மைகளை அதிகமாக செய்து கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாளை ஒருபோதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ் புறக்கணிப்பான், நன்மையில் பயன் இருக்காது. அல்லாஹ் என்ன செய்யறான், மறுப்பவர்களை எல்லாம் நேசிக்க மாட்டான். இவற்றையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல அல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்தால் உண்மையாளர்களோடும் சித்திக்கின்றோடும் அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாகவும் அல்லாஹ் ஆக்குவான் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் வாழும்போது நாளை மறுமை வாழ்க்கைக்கு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று சொன்னால் நாளை சொர்க்கச்சோலைகளிலே தஜ்ரீமின் தகுதிகள் அல்ஹா அல்லாஹ் சொன்னாலா இல்லையா, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சொர்க்கச்சோலை வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? இந்த உலகத்தில் வாழும்போது எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுடைய இறை வேதம் என்ன சொல்லியிருக்கு, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதா அதான்.
இறை தூதர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். ஆனால் அந்த பழக்கம் இன்னைக்கு நம்ம பெரும்பான்மை மக்கள்கிட்ட இல்லை. என்ன இல்லை? தொழுகிறது எப்படி தொழுகணும், வணக்கத்தை எப்படி தொழுகணும், இதுதான் பார்க்குறோம். அன்றாட வாழ்வில் எல்லா நிலைகளிலும் இறை தூதர் என்ன சொல்லி இருக்கிறார், இறை சட்டம் என்ன சொல்லி இருக்கிறது, அல்லாஹ் வஹியாக எதை சொல்லி இருக்கின்றான் என்பதை பார்க்க தவறி விடுகின்றோம். அல்லாஹ் அப்படி பார்க்க சொல்கின்றான். அப்படி பார்த்து அந்த வஹி செய்திக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவது. அப்படி கட்டுப்படக்கூடிய மக்களுக்கு தான் நாளை மறுமை சுபிட்சமாக இருக்கும் என்ற செய்தியையும் அல்லாஹ் சொல்றான். அதோடு சேர்த்து அல்லாஹ் இன்னும் இரண்டு கட்டுப்பாடுகளையும் சொல்றான். அது இரண்டாவது கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படும் சொத்து உங்களில் யாருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவருக்கும் கட்டுப்படுங்கன்னு சொல்றான். இப்போ இந்த இடத்துல மக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் தான் உங்களுடைய தலைவர்களுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்றானா இல்லையா? அப்ப தலைவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு குர்ஆன் ஹதீஸை தூரம் தள்ளிவிட்டு சமூக ஒற்றுமை என்ற அடிப்படை என்ன செய்றாங்க, சமுதாய ஒற்றுமையா இருக்கணுமா இல்லையா? அப்ப தலைவர்களுக்கு பின்னால் அணிதிரணுமா இல்லையா? அதனால என்ன செய்வோம், அல்லாஹ் அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்பட சொல்கிறார். எனவே இவர்களுக்கு நாம் கட்டுப்படுவோம். அவர்கள் குர்ஆன் ஹதீஸை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களை நாம் கட்டுப்படுவோம் அப்படிங்கிற சொல்றதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்றான் அதே வசனத்துல, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இந்த தூதருக்கு கட்டுப்படுங்கள், அதிகாரம் உடையோருக்கு கட்டுப்படுங்கள். ஆனால் அதிகாரம் உடையோருக்கும் உங்களுக்கும் இடையிலே கருத்து வேறுபாடு வந்து விட்டால் நீங்க மறுபடியும் எங்க வந்துடணும், குர்ஆனுக்கும் ஹதீஸ் அல்லாஹ்விடத்திலும் அவருடைய தூதரிடத்திலும் வந்துடணும். அப்படி வந்தால்தான் நீ என்ன செய்ய முடியும். அவர்கள் இரு இருவரிடத்துல தான் அல்லாஹ் சொல்றான், இதுவே சிறந்த வழி, அப்படி வருவதுதான் சிறந்த வழி, அதுதான் அழகிய விளக்கம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த உலகத்தில் வாழும்போது தலைவர்களுக்கு கட்டுப்படணும். அந்த தலைவர் எப்படி இருக்கணும்? தலைவர் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவராக இருக்கணும். அப்படி இருந்தால் அவருக்கு கட்டுப்பட சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த உலகத்தில் வெற்றி என்பது இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்படுவதில் தான் உள்ளது. தாலிக்கல் ஃபௌசுல் அலீம் என்று சொல்ல மகத்தான வெற்றியை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், வமையுத்தியுல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்னு சொல்றான். அப்ப அந்த வெற்றி வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலும் சுபிட்சமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையும் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் முழுமையாக கட்டுப்படுவதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டை பற்றி சொல்றாங்க. அது என்ன கட்டுப்பாடு அப்படின்னா, இந்த செய்தி வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற அறிவிக்கிறாங்க. அபுதாவுத் என்ற ஹதீஸ் கிரந்தகத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் பெறுகின்ற பொக்கிஷங்களிலேயே மிக சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா அப்படின்னு சஹாபாக்களை பற்றி கேட்குறாங்க.
அப்போ சாபா கேட்குறாங்க, சொல்லுங்க சொல்லாங்கன்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, அவள் நல்ல மனைவி ஆவாள். உங்களது உலகத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷன் எதையற்றையெல்லாம் விலை ப்ரீசியஸ் திங்ஸ், விலை மதிப்பற்ற பொருளாக நீங்கள் கருதுகிறீர்களோ அவற்றிலேயே சிறந்ததை சொல்கிறாங்க. பெட்டர் இன் ப்ரீசியஸ், அதாவது த உங்களுக்கு விருப்பமானதிலே விலை உயர்ந்ததிலே சிறந்தது எதுன்னு நான் சொல்லவா, இந்த உலகத்தில் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதிலே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க, அவள் நல்ல மனைவி ஆவாள், கணவன் அவளை நோக்கினால் அவனை மகிழ்விப்பாள், அவன் கட்டளையிட்டால் கட்டுப்படுவாள், அவன் அவளிடம் இல்லாமல் இருக்கும்போது தன்னுடைய கற்பை அவனுக்காக பாதுகாத்துக் கொள்வாள் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் கணவனுக்கு மனைவி கட்டுப்படுவதை பற்றி சொல்கிறாங்க. எப்படி தலைவிக்கு மனைவி கட்டுப்ப தலைவனுக்கு எப்படி கட்டுப்படுவது எப்படி பார்க்குறோம்? அல்லாஹ் தூதருக்கும் கட்டுப்பட்ட கணவருக்குத்தான் கட்டுப்பட வேண்டும் பார்க்குறோமா இல்லையா? அதே போல தான் இந்த இடத்துல என்ன செய்யணும், ஒருவர் கணவனாக இருக்க வேண்டுமா என்பதை எப்படி நம்ம முடிவு செய்யணும்? அவன் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகிறானா வைத்தான். அப்படி அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுக்கட கட்டுப்படக்கூடிய ஒருவனால் தான் என்ன செய்யணும், ஒரு இஸ்லாமிய கணவனாக இருக்க முடியும். அப்படி ஒருவன் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டக்கூடிய நிலையிலே அல்லாஹ்வை வணங்க வேண்டிய முறையில் வணங்கி அவனுக்கு இணை வைக்காத ஒரு வாழ்வை வாழக்கூடிய ஒரு கணவனாக இருந்தால் அவனுக்கு கட்டுப்படணும். எது வரைக்கும்? அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு இல்லாத வரையில் என்ன செய்ய அவன் என்ன செய்ய மாட்டான், ஒருபோதும் என்ன செய்ய மாட்டான். சரியான கணவனாக இருந்தால், இஸ்லாமத்தை பற்றி பிடிக்கக்கூடிய பேணி நடக்கக்கூடிய கணவனாக இருந்தால் அவன் என்ன செய்வான், சரியான முறையில் தான் நடப்பான். கட்டளையிட்டால் அவனுக்கு அவளுக்கு இடக்கூடிய கட்டளையை கூட சரியான கட்டளையாக, மார்க்கத்திற்கு உட்பட்ட கட்டளையாக என்ன செய்வான் அல்ல அந்த ம அந்த கணவன் அந்த மனைவிக்கு இடுவான். அப்படி கட்டளை இடும்போது அந்த கட்டளையை என்ன செய்யணும், பின்பற்ற அந்த கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்ப மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த ம கணவனுக்கான இலக்கணம் சொல்லியாச்சு. ஏன் கட்டுப்படணும் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் வந்து மனிதனை நான் படைத்து அதிலிருந்து என்ன செஞ்சோம், அவனுக்கு துணையை மன நிம்மதி அடைவதற்காக துணையை ஏற்படுத்துன்னு சொல்றான். அப்ப இன்றைக்கு பல இடத்துல என்ன செய்ய அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய வாழ்க்கை துணை என்பது, உங்களுடைய மனைவி என்பது உங்களுக்கான மன நிம்மதி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்துவதற்காகவே உங்களிலிருந்து உங்களை துணையை படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த துணையை இன்னைக்கு வாழ்க்கையுடைய மன நிம்மதியாக இருக்கா அப்படின்னா, பெரும்பாலான சொல்ல சாதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா பெரும்பான்மையான மக்களுடைய கருத்து எப்படி இருக்கு? முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு அதில் ஒரு வெறுமை இருக்கு. மன நிம்மதி என்பது இருக்கா இல்லையா அப்படின்னு பெரும்பான்மையான மக்கள் இல்லை என்பதுதான் சொல்வதை பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கணவனுக்கு கட்டுப்படுதல் இருக்கு பாருங்க, அந்த காரியத்திலே பெண்கள் கோட்டையிடுவதால் தான் அந்த வாழ்வு இல்லற வாழ்வு இனிக்காம போறதுக்கு காரணம்.
ஏன் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக இந்த உலக நடைமுறை எடுத்துக்குவோம். ஒரு அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகத்திலே ஒரு ஐம்பது வயதுலேருந்து அறுபது வயது மிக்க ஒருவர் என்ன செய்வார்? மேலாளராக இருப்பார். அவர் முப்பது வருடத்திற்கு முன்புள்ள கல்வியை படித்திருப்பார். அவருடைய அனுபவத்தின் விளைவால் அந்த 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 நிறுவனத்தில் பணி செய்த பணி மூப்பின் விளைவால் என்ன செய்வார்? அவருக்கு அந்த மேலாளர் மேனேஜருங்கிற ஒரு போஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கு தகுதியானவர் தான் இருப்பார். அவருக்கு அனுபவம் இருக்கும். அவர் அன்றைக்கு படித்த கல்வி அவருக்கு உதவியாக இருக்கும். அங்கு நடக்கக்கூடிய பணிகள் குறித்து, ஆப்ரேஷன் குறித்து எல்லாம் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒருவர் போய் இருபது வயசுல அந்த ஆஃபீஸில் சேருவார். அவர் எப்படி தெரியுமா இருப்பார்? அவர் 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 எந்த சூழலில் இருக்காரோ அதை விட பொருளாதாரத்தில் ரொம்ப வெல்த்தாக இருப்பார். அவர் எதை படித்தாரோ அதை விட பத்து மடங்கு மிகப்பெரிய கல்வியை படித்திருப்பார். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவை விட நடைமுறையில் உள்ள அறிவு என்ன செய்யும்? இந்த இருபது வயதுக்காரருக்கு என்ன இருக்கும்? கூடுதலாக இருக்கும். அப்படி இருந்தாலும் என்ன செய்யணும்? அந்த நிறுவனத்தில் போய் சேர்ந்துட்டோம்னா அவர் சொல்லக்கூடிய கட்டளைகள் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதை பின்பற்றி தான் நடக்கும். எனக்கு தான் அறிவு ஜாஸ்தியாக இருக்குல்ல, வேணா சொல்லலாம், இல்லை நான் சொல்றதை செய்யணுங்கிற நிலை வந்தால் அதை தான் செய்ய வேண்டும். அப்படி செய்யணும்னு வச்சுங்க, அந்த அலுவலக நிர்வாகமே என்ன செய்யும்? சீர்கெட்டு போயிடும். இருபது வயதுக்காரருக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு நல்ல உன்னை விட நிறையா தெரியும் அப்படிங்கிறதுக்காக அவர் கட்டளைக்கு மாற்றமாக செய்தார் என்று சொன்னால் அந்த நிறுவனம் முன்னோக்கி போகாது, இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அந்த நிறுவனத்தை ஒரு ஒரு கட்டத்தில் மூட வேண்டிய நிலை கூட வரும். ஆனாலும் என்னதான் அறிவில் மிகைத்திருந்தாலும் அந்த மேனேஜர் ஒரு மேலாளர் பதவியில் இருக்கார் பாருங்க, அவர் சொல்வது முட்டாள்தனமாக இருந்தால் கூட அறிவாளியான ஒருவர் செய்ய வேண்டிய அவசியம் அங்கே ஏற்படுதா இல்லை? எதற்காக? நிர்வாகத்துக்காக. அதான் இங்கே அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய கணவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? உங்களை விட கல்வியில குறைஞ்சவராக இருப்பார். உங்கள் நீங்கள் அறிவில மிகைத்திருப்பீர்கள், அதிகமாக படித்திருப்பீர்கள். பெண்கள் தான் அதிகமாக படிக்கிறாங்க. பெண் பார்க்கும் போதே பன்னெண்டாவது படித்தவருக்கு டிகிரி படித்த பொண்ணு தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட நிலை தான் எனக்கு இருக்கு. அதே போல் கல்வியில் உயர்ந்திருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பொருளாதார பின்புலம் என்ன செய்யலாம், அதிகமாக இருக்கலாம். எல்லா விதத்திலும் அந்த கணவரை விட நீங்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்கள் கணவர் கட்டளையிட்டால் அதற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த சுமூ குடும்ப சுமூகம் எப்படி குடும்பம் எப்படி போகணும், சுமூகமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு அலுவலகம் சுமூகமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி அறிவில்லாத ஒரு மேனேஜருக்கு அறிவுள்ள ஒரு கடைநிலை ஊழியன் கட்டுப்பட வேண்டியிருக்கிறதோ அதே போலவே என்ன செய்யணும், சரியான கட்டளைகளுக்கு, மார்க்கத்திற்கு முரணில்லாத கட்டளைகளுக்கு, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டிய விஷயத்திலே அவன் எப்படிப்பட்ட அறிவில்லாதவனாக இருந்தாலும், அவன் என்னதான் பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருந்தாலும், எல்லா விதத்திலும் மனைவியை விட கீழ்நிலையில் கணவன் இருந்தாலும் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவனுக்கு நீங்கள் கட்டுப்படணும், அவனை நீங்கள் மகிழ்விக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்படி இருந்தால்தான் என்ன செய்யும், இந்த குடும்ப வாழ்வு என்பது, இல்லற வாழ்வு என்பது அழகான முறையில் செல்லும் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு செல்வதை பார்க்கின்றோம். நம்ம நிறைய குடும்பங்களை பார்ப்போம், பார்ப்பதற்கு எல்லாமே ரொம்ப சுபிட்சமாக நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்திலும் இன்றைக்கு பிரச்சனை இருக்கு, எல்லா குடும்பங்களிலும் மன உளைச்சல்கள் இருக்கு. அந்த திருமண வாழ்வு என்பது ஒரு வெற்றி பெறாத ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம்.
அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்களை தவிர மற்ற இடங்களெல்லாம் இந்த பிரச்சனைக்கு காரணம் இறை தூதர் சொன்னாங்களா இல்லை, அல்லாஹுக்கு கட்டுப்படுவது, இறை தூதருக்கு கட்டுப்படுவது, உங்கள் அதிகாரமுடையோர் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்ட நிலையில் அவர்களுக்கு கட்டுப்படுவது. உங்களுடைய கணவர்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்ட நிலையில் இருந்தால் அவர்கள் உங்களை விட எத்தனை தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கட்டுப்படுவது என்ற இந்த நிலையை ஒரு ஒருவர் எடுக்கும்போதுதான் குடும்ப வாழ்வு என்பது சுபிட்சமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் சந்தோஷமாக கடந்து செல்லும். இந்த உலக வாழ்வை நல்ல முறையில் வாழ்ந்து முடிக்க முடியும் என்பதை ஆழ உள்ள ஆழமாக உள்ளத்தில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த உலகத்தில் நிம்மதியான வாழ்வு என்றாலும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே விசாரணைக்கு பின்பு நிம்மதியான வாழ்வு வேண்டும் என்றாலும் கட்டுப்பாடு என்பது ரொம்ப மிக முக்கியம். அது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவதுதான் என்பதை ஆழமாக இன்றைய ஜும்மா சிந்தனையாக பதிய வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்ற உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.